ஏய், ஓடி வந்தா எது வேணாலும் அப்படியே எடுத்துரு.
மதீனா அதே ஒரு மூணு செம்ம.
அப்படியே வாங்கி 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 வாங்கி.
கோவை மாவட்டம் வால்பாறை சுற்றுவட்டார எஸ்டேட் பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து வருகிறது. காட்டு யானைகளின் நடமாட்டத்தால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் வெளியே வர வேண்டாம் என்று இருசக்கர வாகனங்களில் பயணிப்பதை தவிர்க்க வேண்டும் என்றும் வனத்துறையினர் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். இந்நிலையில் வால்பாறை அருகே உள்ள கருமலை எஸ்டேட் பகுதியில் வனத்தை விட்டு வெளியேறிய காட்டு யானை கூட்டம் பொள்ளாச்சியிலிருந்து நேற்று மாலை கருமலை எஸ்டேட் பகுதிக்கு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தில் இருபத்தைந்து பேர் பயணித்துள்ளனர். கருமலை எஸ்டேட் பகுதியில் வந்தபொழுது அங்கு சுற்றித் திரிந்த காட்டு யானை கூட்டம் திடீரென பேருந்தை வழிமறித்தது. சாலையில் யானைகள் நின்றதை பார்த்ததும் ஓட்டுநர் சுதாரித்துக் கொண்டு பேருந்தை சில அடி தூரத்தில் நிறுத்திவிட்டார். யானைகள் அங்கிருந்து நகராமல் வெகு நேரமாக அங்கேயே நின்றிருந்தது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் அச்சமடைந்தனர். சிறிது நேரம் சாலையில் நின்ற யானையில் மெதுவாக வனப்பகுதிக்குள் சென்று மறைந்தது. இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.
சூப்பர், ஜம்முன்னு ஆயிடுச்சுண்ணா.
சின்ன டஸ்க்கு.
ஏய் கிட்ட வரும்.
ஏய், என்ன என்ன?
ஆ, இரு. ரிவர்ஸ் வா, வந்து வருது.
அது இறங்கி கீழே.
மெதுவா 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 மெதுவா.
ஓடிக்கோ.
ஓகே, ஆ ஆ கட் பண்ணிக்கோ. சரியா?